இன்றைக்கி நம்ம பிப்ரவரி 15ஆம் தேதி TNPSC SSC ஆர்ஆர்பிக்கான கரண்ட் அஃபயர்ஸ் நடப்பு நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். ஓகே, மொத்தம் 3 இதை ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். ஒன்று வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற Stree Suraksha scheme, 1000 ரூபா பென்ஷன் ஸ்கீம் இது. AI face recognition Andhra Pradesh MLA legislative அசம்பிளியில் implement பண்ணியிருக்காங்க. கொம்பை டாக் பற்றின நியூஸு. சரியா, அந்த மூணையும் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து Stree Suraksha, அது என்னன்னு பார்ப்போம். Stree Suraksha இந்த ஸ்கீம் வந்து கேரளா கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. என்ன சார் இந்த திட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, வேலை இல்லாத பெண்களுக்கு, அதாவது வேலை இல்லாத பெண்கள், வேலை இல்லாத பெண்கள், வேலை இல்லாத பெண்கள், அப்புறம் ப்ளஸ் திருநங்கைகள் இவங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்க போகிறாங்க ஓய்வூதியமாக, பென்ஷன், it's a pension. சரியா? ஸோ தொடங்கும் போதே இந்த திட்டத்தின் மூலியமாக 10,18,042 பேர் வந்து ஆல்ரெடி இன் ஆகிட்டாங்க. இப்போ இதோட எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா 35லேருந்து 60 வயது வரை இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணலாம்? பொருளாதார ரீதியாக பின்தங்கினவங்க, எக்கனாமிக்கலி பேக்வேர்டு. சரியா? பொருளாதார ரீதியாக பின்தங்கினவங்க. ஓகேவா? ஏற்கனவே வேறு ஏதாவது சமூக நல ஸ்கீம் அந்த மாதிரி சோசியல் ஓய்வூதிய திட்டத்தில் தான் இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் இதுக்கு not eligible. சரியா? ஆல்ரெடி அதர் பென்ஷனில் இருந்தாங்கன்னா, ஆல்ரெடி அதர் இதில் இருந்தாங்கன்னா not eligible. சரியா? இவங்களும் not eligible. திருநங்கைகள் எலிஜிபிள். சரியா? திருநங்கைகள் எலிஜிபிள். ஸோ அதான் விஷயம், பாதுகாப்பு உறுதி செய்கிறது. இப்போ காசு மூலியம் கொடுக்குறனால அவங்களோட பொருளாதார பாதுகாப்பு வந்து உறுதி செய்கிறது, அதான் அந்த திட்டத்தோட நோக்கம். ஸோ இது ரிலேட்டடான கொஷின்ஸ் பார்ப்போம். ஸ்திரீ பாதுகாப்பு திட்டம் தொடர்பாக கீழ்கண்ட கூற்றுகளை பரிசீலிக்கவும். 35லேருந்து 60 வயதுக்குள் உள்ள பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பெண்களுக்கு மாதம் 1000 வழங்கப்படுகிறது. ஏற்கனவே சமூக நல ஊதியம் பெறுபவர்கள் இந்த திட்டத்தில் சேரலாம். திருநங்கைகளும் இந்த திட்டத்தில் பயனாளர்களாக சேர்க்கப்பட்டுள்ளனர். ஸோ எதுன்னு பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். இரண்டாவது கொஸ்டின் அதே இதில், Stree Suraksha திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன? பெண்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குதல், பெண்களுக்கு இலவச கல்வி வழங்குதல், பொருளாதார பாதுகாப்பை உறுதி செய்தல், பெண்களுக்கு வீட்டு வசதி வழங்குதல். மூணாவது கொஸ்டின், Stree Suraksha திட்டம் தொடர்பாக கீழ்கணவற்றில் எது தவறானது? இது கேரளா அரசு அறிமுகப்படுத்திய திட்டம். முதல் தவணை 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. 25லேருந்து 45 வயதுக்குள் உள்ள பெண்கள் தகுதியானவர்கள், திருநங்கைகள் பயனாளர்களின் அடங்குவார். சரியா? ஸோ இது எல்லாமே வந்து ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் வந்து அஸ்ஸாம் ரைஃபிளை பற்றி ஒரு நியூஸ் வந்துச்சு. Assam Rifles இது வந்து ஒரு பாதுகாப்பு படை. சரியா? பாதுகாப்பு படை. இவங்க இப்போ ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெளிநாட்டு நாய் இனங்களை வாங்குறத நாங்கள் குறைச்சிட்டு இந்தியாவோட உள்ளூர் நாய் இனங்களை சேர்க்க போகிறோம். சரியா? வெளிநாட்டு நாய் இனத்தை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க பாதுகாப்புக்கு, அதுக்கு பதிலாக உள்ளூர் நாயை சேர்க்க போகிறோம். அந்த மாதிரி 2 நாய் இப்போ தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஒன்று வந்து மணிப்பூரை சேர்ந்த Tangkhul Hui அப்படின்ற ஒரு நாய், தமிழ்நாட்டை சேர்ந்த Kombai டாக். இந்த 2 இதை தேர்ந்தெடுத்திருக்காங்க. Tangkhul Hui வந்து மணிப்பூரில் உக்ருல் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. உக்ருல் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த மாவட்டத்தை சேர்ந்த இது ஒரு உள்ளூர் நாய். சரியா? அங்கே தங்குல் அப்படின்றவங்க வந்து ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டி, அவங்கனால வளர்க்கப்படக்கூடிய நாய். அதனால தான் இதுக்கு பேர் தங்குல் ஹாய். தங்குல் சமூகத்தினரால் பாரம்பரியமாக வேட்டையாடுறதுக்காக வளர்க்கப்படுது இந்த நாய். வந்து வேட்டையாடுதல் பர்போஸ் வந்து வேட்டையாடுதல். ஓகேவா? ஸோ நல்ல சுறுசுறுப்பு, கூர்மை எல்லாம் ஜாஸ்தி. அடுத்து நம்ம தமிழ்நாட்டு கொம்பை வந்தீங்கன்னா, இந்த கொம்பை வந்து தேனியில் கொம்பைன்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் இது இருக்கிறனால இது பேர் வந்து கொம்பை. கொம்பை நகர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே இருக்கிறனால இதுக்கு பேர் அது. காவல் பாதுகாப்பு இந்த இடத்துக்கு நம்மளே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சரியா? ஸோ இந்த அஸ்ஸாம் ரைஃபிளை பற்றி சொல்லணும்னா, இருக்கிறதுலே ரொம்ப பழசு, இருக்கிறதுலே பழசு பாதுகாப்பு இராணுவப்படை எதுன்னு கேட்டால் அஸ்ஸாம் ரைஃபிளை தான் சொல்லுவாங்க. ஏன்னா 1835லேயே இதை ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் மட்டும் டெல்லி கிடையாது, ஷில்லாங் மேகாலயா. ஷில்லாங் மேகாலயாவில் இருக்குது. அஸ்ஸாமும் இல்லை. பாருங்கள், பேர் அஸ்ஸாம் ரைஃபிள், ஆனால் வந்து இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ஷில்லாங் மேகாலயா. சரியா? ரெண்டு அமைச்சகமுமே இதை கண்ட்ரோல் பண்ணும். டிஃபென்ஸும் கண்ட்ரோல் பண்ணும், அண்டு மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸும் கண்ட்ரோல் பண்ணும். நிர்வாக ரீதியானா ministry of home affairs Amit Shah வருவார். இதே இது செயல்பாடு ரீதியானா ministry of defence Rajnath Singh வருவார். ஸோ ரெண்டுமே இவங்க வந்து பார்ப்பாங்க. மெயினாக மியான்மர் எல்லையை பாதுகாக்கிறாங்க. மியான்மர் எல்லைகளை இவங்க வந்து பாதுகாக்கிறாங்க.
சரியா? ஸோ இது சம்மந்தப்பட்ட நியூஸஸ் கொஸ்டின்ஸு. Assam Rifles கீழ்கண்ட கூற்றுகளை பரிசீலிக்கவும். Assam Rifles என்பது இந்தியாவின் மிக பழமையான அரை இராணுவ படை. Assam Rifles dog training centre Guwahati நகரில் செயல்படுகிறது. ARDTC சேவை நாய்களுக்கு பயிற்சி அளிக்கும் மையமாகும். இது உங்களுக்கு என்ன தோணுதோ ஆன்சர் பண்ணுங்கள். Tangkhul Hui குறித்த கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? இது மணிப்பூரின் உக்ருல் மாவட்டத்தைச் சேர்ந்த உள்ளூர் நாயினம். தங்குல் சமூகத்தினரால் பாரம்பரியமாக வேட்டையாடுறதுக்காக வளர்க்கப்படுகிறது. இது தமிழ்நாட்டின் காவல் நாய் இனமாகும். இது சரின்னு போடுங்க. கொம்பை டாகு கீழ்கண்டவற்றுள் கூற்றுகளை பரிசீலிக்கவும். இது தமிழ்நாட்டின் தேனி மாவட்டத்தை சேர்ந்த பாதுகாப்பு நாயினம். கொம்பை நகரின் பெயரால் இந்த நாய் அழைக்கப்படுகிறது. இது முதன்மையாக பனிப்பிரதேசங்களில் தேடுதல் பணிக்காக பயன்படுத்தப்படும் இனமாகும். மேலுள்ளவற்றுள் தவறானது எது? சரியா? ரைட். அடுத்த நியூஸு ஆந்திரா. ஆந்திராவில் ஏஐ ரிலேட்டடான face recognition attendance system யாருக்குன்னா எம்எல்ஏக்களுக்கு. ஆந்திராவோட சட்டப்பேரவையில் இந்த பிப்ரவரி மாதத்தில் இந்த ஏஐ அடிப்படையிலான முக அடையாள வருகை பதிவு அதை சுட்டி காட்டுறதுக்காக பிப்ரவரி 11ஆம் தேதி பட்ஜெட்டில் இதை வந்து கொண்டு வந்தாங்க. இதோட முக்கிய அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட அட்டண்டன்ஸ் எடுக்கும். அதாவது எம்எல்ஏ வர்றாங்க இல்லையா, அவங்களோட அட்டண்டன்ஸ் எடுக்கும். இந்த மாதிரி அட்டண்டன்ஸ் எடுக்கிற முதல் மாநிலமே ஆந்திரா தான். ஃபஸ்ட்டே ஆந்திரா தான். அந்த எம்எல்ஏக்குன்னு ஒரு சேர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அங்கே போய் உட்காந்ததுக்கப்புறம் தான் இது அட்டண்டன்ஸ் ப்ரெசன்ட்டுன்னே போடும். அங்கே போய் அவர் வந்து அந்த சீட்டில் உட்காரணும், உட்காந்தாதான் ப்ரெசண்ட்டு. சரியா? உட்காந்தாதான் ப்ரெசண்ட்டுன்னு அது போடும். ஸோ இதனால் ப்ராக்ஸி வருகையை தடுக்கிறதுக்கு, அதாவது இன்னொருத்தவங்களுக்கு பதிலாக இன்னொருத்தவங்க அந்த மாதிரி வருகையை இது வந்து தடுத்து விட்டுரும். ஸோ இது மூலிமா சட்டமன்ற அந்த உண்மையான பங்கேற்பை உறுதி செய்யும். கிட்டத்தட்ட 9 ஏஐ கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்காகவே 9 ஏஐ கேமரா ஃபிக்ஸ் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ அப்போ இன்னும் டிரான்ஸ்பரன்சி, இன்னும் வெளிப்படைத்தன்மை, இன்னும் வேகப்படுத்துகிறாங்க, நிறையா ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அவங்க வேலை பார்த்தே ஆகணும், இல்லை மக்கள்கிட்ட மாட்டிப்போன்ட்டு ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நன்மையை கொடுக்கும். இதே மாதிரி எல்லா சட்டமன்றத்துலேயும் கொண்டு வரணும் அப்படின்றது தான் விஷயம். சரியா? சரி, இது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் பார்ப்போம்.
ஆந்திர பிரதேச சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஏஐ அடிப்படையிலான முக அடையாள வருகை பதிவு முறையை பற்றி கீழ்கண்ட கூற்றுகளை பரிசீலிக்கவும். இந்த முறை பிப்ரவரி 11, 2026 அன்று மாநில பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியாவில் ஏஐ முக அடையாளத்தை பயன்படுத்திய முதல் மாநில சட்டமன்றம் ஆந்திர பிரதேசம். உறுப்பினர்கள் சட்டமன்ற வளாகத்திற்குள் நுழைந்தவுடன் தானாகவே வருகை பதிவு செய்யப்படும். எது சரின்னு போடுங்க. ஏஐ அடிப்படையிலான இந்த வருகை பதிவு முறையின் முக்கிய நோக்கம் என்ன? ப்ராக்ஸி அட்டண்டன்ஸை தடுக்க, அதாவது பிறர் பெயரில் நான் இதை சொன்னேன். சட்டமன்ற நடவடிக்கைகளில் உண்மையான பங்கேற்பை உறுதி செய்ய, உறுப்பினர்களின் உரைகளை தானாக மொழிபெயர்க்க. இதில் எது சரின்னு போடுங்க. ஏஐ முக அடையாள வருகை முறை தொடர்பாக கீழ்கண்டவற்றுள் எது தவறானது? சட்டமன்றத்தின் உள்ளே 9 ஏஐ கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. உறுப்பினர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கையில் அமரும்போது மட்டுமே வருகை பதிவு செய்யப்படும். இந்த முறை பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த முயற்சி சட்டமன்ற செயல்பாடுகளில் வெளிப்படைத்தன்மையை உயர்த்துகிறது. ஸோ எதுன்னு பார்த்து கமெண்ட்ஸில் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். Thank you, thank you so much.